அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் எதிர்பாராதது திரைப்படத்தில் ஒரு ஏழு எட்டு பாடல்கள் சூப்பர் ஹிட்டான பாடல்கள். அதாவதுங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் வெளியே வந்து இவ்வளோ வருடங்கள் ஆகியும் இந்த பாடல்கள்லாம் நிலைத்து நிற்குது அப்படின்னா அந்த பாடலோடைய இசை அமைப்பு, பாடல் வரிகள், படமாக்கப்பட்ட விதம், இதுதான் ரொம்ப முக்கியமானதுங்க. இந்த படத்திற்கு இசை அப்படின்னா சி என் பாண்டுரங்கம் அப்படிங்கிறவர் தான் இசை. அவர் பெரிய இசை மேதைங்க. அதாவது எல்லா எல்லோரும் வந்துங்க இசையமைப்பாளர்கள் ஹார்மோனியம் வச்சுட்டு பாட்டு சொல்லி தருவாங்க. ஆனால் இவர் வீணையில் பாட்டு சொல்லி தருவார். வீணையை வாசித்து அதிலிருந்து பாட்டு சொல்லி தருவார். வீணையில் வராத விஷயங்களை பாடி காட்டுவார். மிகப்பெரிய இசை மேதை. இந்த படத்துலிங்க இதில் ரொம்ப ஒரு மாபெரும் ஹிட்டான ஒரு பாட்டு எது அப்படின்னு சொன்னாங்க, சிற்பி செதுக்காத பொற்சிலையே அப்படிங்கிற பாடலுங்க. இந்த பாடல் தான் இந்த படத்தில் ஹைலைட்டான பாட்டு. முதல்ல இந்த பாட்டு இரண்டு தடவை இரண்டு தடவை படத்தில் வருங்க. முதல் தடவை ஜிக்கி அம்மா பாடுவாங்க. படத்தில் பத்மினி அவங்க அந்த பாட்டுக்கு ஆக்ட் பண்ணுவாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த அந்த ரெண்டு ரெண்டு தடவையில் முதல் தடவை ஜிக்கி அம்மா பாடுவாங்க. அதுக்கப்புறம் அடுத்த முறை நடிகர் திலகம் வந்து இந்த பாட்டை ரொம்ப சோகமாக பாடுவார். ஏ எம் ராஜா அவர் வந்து குரல் கொடுத்துருப்பாங்க. அவ்வளவு அருமையாக இருக்கும் அந்த இசை. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சந்தோஷமாக பாடுற அந்த சிற்பி செதுக்காத பொற்சிலையே அதோடைய மெட்டும் இந்த சோகமாக பாடுற மெட்டுக்கும் என்டையராக வித்தியாசம் இருக்குங்க. இப்போ இந்த சிற்பி செதுக்காத பொற்சிலையே அப்படிங்கிற இந்த பாடலில் நாம் இப்போ பார்க்குறோம். இந்த இந்த பாட்டல் இந்த பாடல் போ பா பாடல் போதுங்க நடிகர் திலகம் அப்படியே மாடியில் உட்காந்துக்கிட்டு அந்த பாட்டோடைய ஒலி வந்தவுடனே அப்படியே இந்த மாடிப்படியிலிருந்து அழகாக நடந்து வருவாருங்க. அவர் நடைங்கிறது படத்துக்கு படம் வித்தியாசமாக இருக்குங்க. அந்த இறங்கி நடந்து வருவார் பாருங்களேன், அவ்வளோ அருமையாக இருக்கும். அந்த பத்மினி அம்மா அவங்க செடிக்கு எல்லாம் தண்ணி ஊற்றிட்டு இருப்பாங்க, பூச்செடிகளுக்கெல்லாம். அப்போ தண்ணி ஊற்றிக்கிட்டே டான்ஸ் ஆடு, அதாவது டான்ஸ் ஆடிக்கிட்டே தண்ணி ஊற்றுவாங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும் அந்த பாட்டுங்க. இந்த பாடலை நாம் இப்பொழுது கேட்போம் வாருங்கள்.
சிற்பி செதுக்காத பொற்சிலையே எந்தன் சித்தத்தை நீ அறியாயோ. சிற்பி செதுக்காத பொற்சிலையே எந்தன் சித்தத்தை நீ அறியாயோ. சிற்பி செதுக்காத பொற்சிலையே.
அற்ப செயலுக்கு இப்படியும் மன அவஸ்தைப்பட விடுவாயோ? அற்ப செயலுக்கு இப்படியும் மன அவஸ்தைப்பட விடுவாயோ? சிற்பி செதுக்காத பொச்சிலையே எந்தன் சித்தத்தை நீ அறியாயோ? சிற்பி செதுக்காத பொற்சிலையே. கற்பனை கெட்டாத அற்புதங்கள் தன்னை காண்பதும் உன் செயலாலே. கற்பனை கெட்டாத அற்புதங்கள் தன்னை காண்பதும் உன் செயலாலே. கற்கண்டு பாகும் கனிரசம் தேனும், கற்கண்டு பாகும் கனிரசம் தேனும் கசந்திடும் உன் மொழியாலே, கசந்திடும் உன் மொழியாலே. சிற்பி செதுக்காத பொற்றிலையே எந்தன் சித்தத்தை நீ அறியாயோ? சிற்பி செதுக்காத பொற்றிலையே.
அதாவது இந்த ஒரு படத்தோடைய இயக்கம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. இந்த படத்தில் நடிகர் திலகம் அவர்கள் விமான விபத்தில் பார்வை இழந்துடுவார். அப்போ தான் அவருக்கு இந்த கண்ணு கட்டை அவிழ்த்த உடனே பார்வை இல்லைங்கிறது தெரியும். அப்போ ரொம்ப கதறுவார், பார்வை போயிடுச்சேன்னு சொல்லிட்டு. உடனே அடுத்த சீனில் இந்த ஒரு கனவு சீன் மாரி, அதாவது இந்த சோக காட்சியை வந்து டைவர்ட் பண்ணுறதுக்காக வேண்டி இருக்கலாம்னு நினைக்கிறேன். உடனே ஒரு கனவு சீன். அந்த கனவு சீனில் இந்த பாட்டு வந்தது வசந்தம் வந்தது வசந்தம் நம் வாழ்வில் என்கிற பாட்டு. அந்த இந்த இசை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். அந்த பாட்டு வந்தது வசந்தம் வந்த அப்படி வேகமாக போகும். அதில் வெஸ்டர்ன் மியூசிக் கொடுத்துருப்பார் பாருங்களேன், ரொம்ப அருமையாக இருக்கும் அந்த பாட்டில். அது அடுத்து இந்த பாட்டில் ஹம்மிங் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த ஏஎம் ராஜா அவர் அவர்களும் ஜிக்கியும் ஆர ஆரம்பிப்பாங்க. ஆரம்பிக்கிற ஹம்மிங்கே அப்படியே மனசை வருடும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான பாடல். இந்த பாட்டில் வந்து நடிகர் திலகத்துடைய அழகோ அழகு. அதாவது ராஜா மாரி ஒரு கெட்டப் ட்ரெஸ் போட்டு தலைக்கு வந்து இதெல்லாம் தலைக்கு எல்லாம் இதெல்லாம் பா தலைப்பாகையெல்லாம் கட்டிட்டு வருவார். அவ்வளோ அருமையாக இருக்கும். இது ஒரு சிறப்பான பாடல். இந்த பாடல் இப்போது கேட்கலாம் வாருங்கள்.
ஓ ஓ வந்தது வசந்தம் வந்தது வசந்தம் வந்தது எந்தன் வாழ்விலே, வந்தது எந்தன் வாழ்விலே. வந்தது வசந்தம் வந்தது வசந்தம் வந்தது நமது வாழ்விலே, வந்தது நமது வாழ்வினிலே, வந்தது நமது வாழ்வினிலே. அந்தர மாளிகை தேடி என் சுந்தரம் வந்ததனாலே, அந்தர மாளிகை தேடி என் சுந்தரன் வந்ததினாலே, தென்றலில் மூழ்கி தீங்குயில் போலே சிந்தையே பாடுதே, தென்றலில் மூழ்கும் தீங்குயில் போலே சிந்தையே பாடுதே, எந்தன் சிந்தையே பாடுதே. வந்தது வசந்தம் வந்தது வசந்தம் வந்தது நமது வாழ்வினிலே, வந்தது நமது வாழ்வினிலே. ஆ
அடுத்ததுங்க ஜெகம் ஏழும் நீயே அம்மா அப்படிங்கிற ஒரு பக்தி பாடலுங்க. ஆ என்னமா ஒரு இசை அமைச்சிருப்பார் பாருங்க சி என் பாண்டுரங்கம் ஐயா அவங்க. அப்படி ஒரு பாட்டு. இது பாட்டை பா யார் பாடியிருக்காங்கன்னா நம்ம இந்த ராதா ஜெயலட்சுமின்னு சொல்லுவோம், அந்த இதில் அவங்க ஜெயலட்சுமி அவங்க இந்த பாட்டை பாடியிருக்காங்க. இந்த பாட்டை எழுதுறது எழுதுனது யார் அப்படின்னாங்க கனக சுரபி அப்படிங்கிறவர் இந்த பாட்டை எழுதியிருக்காங்க.
ஜகம் ஏழும் நீயே அம்மா, இந்த ஜகம் ஏழும் நீயே அம்மா. பெற்ற தாயின்றி உயிரேதம்மா, பெற்ற தாயின்றி உயிரேதம்மா, இந்த ஜகம் ஏழும் நீயே அம்மா. பகலேது இரவேது படைக்கின்ற தொழிலேது, பகலேது இரவேது படைக்கின்ற தொழிலேது, பாராலும் அன்னை பராசக்தி இல்லாது, பாராலும் அன்னை பராசக்தி இல்லாது, ஜகமேழும் நீயே அம்மா, இந்த ஜகமேழும் நீயே அம்மா. உலகெங்கும் உனதானை விளையாடுதே, உலகெங்கும் உனதானை விளையாடுதே, ஒளி வீசும் நிலவில் உன் கலை வீசுதே, ஒளி வீசும் நிலவில் உன் கலை வீசுதே, அலைகடல் உன் பாத புகழ் பாடுதே, அலைகடல் உன் பாத புகழ் பாடுதே. ஆ உன் அருள் வெள்ளம் தனில் ஏழை என் உள்ளம் நீந்துதே, அருள் வெள்ளம் தனிலெந்தன் உள்ளம் நீந்துதே, ஜகமேழும் நீயே அம்மா. பெற்ற தாயின்றி உயிரேதம்மா, இந்த ஜகமேழும் நீயே அம்மா.